Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு, 2 உருளைக்கிழங்கு 2 ப்ரெட்டு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஹோட்டல்ல எல்லாம் போய் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வந்து வீட்டில் எப்படி சிம்பிளாக அதே சமயம் சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்குல எது செஞ்சு கொடுத்தாலுமே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். வறுவல், பொரியல் இது மாதிரி. ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் காலியாக தான் வரும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்படி ஃபோர்க்கை வச்சு இப்படி அமுக்கணுன்னா நல்லா மசியணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா மாவு உருளைக்கிழங்குன்னு விற்கும். நல்லா அந்த மாதிரி உருளைக்கிழங்கா பார்த்து கொஞ்சம் தரமான உருளைக்கிழங்கா வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த உருளைக்கிழங்குல சிலது வந்து அப்படியே நம்ம மசிச்சோன்னா அப்படியே ஒரு மாதிரி பசை மாதிரி ஒட்டும். இந்த மாதிரி நல்ல மாவு மாதிரி இருக்க உருளைக்கிழங்குன்னா நம்ம இந்த மாதிரி ரெசிபி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மசித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோர்க்காலே நல்லா ஒரு கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா மசித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 ப்ரெட்டையும் நல்லா இந்த மாதிரி கையாலே பொடிச்சு போட்டுக்கோங்க. இல்லை மிக்சி ஜாரில் பொடிச்சு போடுறதுனாலும் போடலாம். நான் கையாலே நல்லா பொல பொலன்னு நல்லா உதிர்ந்துருச்சு, அதனால் கையாலே நல்லா பொடிச்சு போட்டுட்டேன். எல்லாத்தையும் பொடிச்சு போட்டுட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த உருளைக்கிழங்குல உள்ள ஈரப்பசத்திலே தான் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கொஞ்சமாக கறி மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுனால மிளகாத்தூள் அந்த கறி மசாலா கொஞ்சமாக சேர்க்குறேன். மைல்டாக தான் சேர்க்குறேன், ரொம்ப காரம் இல்லை. ஏற்கனவே பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி கையால் உருட்டிக்கோங்க. இல்லை சப்பாத்தி கட்டையில் நீட்டமாக உருட்டிட்டு கத்தியால் கட் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா ஈஸியான வேலை தான். இந்த மாதிரி நீட்டமாக உருட்டிக்கலாம். உருண்டையாக கூட உருட்டி நம்ம பொரிச்சு எடுக்கலாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நீட்டமாக நம்ம உருட்டினோன்னா அந்த சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ப்ரெட்டை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி. இல்லை ப்ரெட் க்ரம்ஸ் உங்களுக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதில் போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இதில் நம்ம தண்ணியே சேர்க்கலைங்க. அந்த உருளைக்கிழங்குல உள்ள மாய்ஸ்டர்லேயே நம்ம வந்து எல்லாத்தையுமே பிசைஞ்சு எடுத்துருக்கோம். அப்படி செய்யும்போது மட்டும்தான் இது வந்து எண்ணெய் குடிக்காது. நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இது சிம்பிளான ஒரு வேலை தான். 2 ப்ரெட்டு 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இப்போ எல்லாத்தையுமே அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பிரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு அரை லிட்ரு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அது நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் பிரிஞ்செல்லாம் போகுமோ அப்படிங்கிற அந்த இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் பிரிஞ்சு போடுற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சோள மாவு கூட போட்டு பிசைஞ்சிக்கலாம் நீங்கள். நான் எதுவுமே மாவெல்லாம் போடவே இல்லை, வெறும் உருளைக்கிழங்கு ப்ரெட்டு இதிலே தான் செய்கிறேன். இது எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு சட்டி கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் அப்படி கலந்து விடுங்க. சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டல்லெல்லாம் போய் வாங்கி கொடுப்போம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு அது இதுன்னு. வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா பாருங்கள், மேலெல்லாம் நல்லா நம்ம அந்த ப்ரெட் க்ரம்ஸில் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்குங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். ஒன்றும் மாவில் வந்து உதிர்ந்து போகுமோ அதெல்லாம் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். பாருங்கள், லைட்டாக நம்ம அந்த ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் கீழே கொட்டியிருக்கு, உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்றும் பிரிஞ்சே போகலை. நல்லா அடுப்பை வந்து நல்லா ஹீட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து கருகி போயிடாமல் அதே சமயம் கலர் வந்து அந்த லைட்டு ரெட் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட வேண்டியது தான். ஏன்னா ஏற்கனவே எல்லாமே வேக வச்சது தான். நமக்கு அந்த பபுள்ஸ் அடங்கணும்னு எடுத்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பொரிச்சு எடுக்கலாங்க. நல்லா பெரிய பெரிய ஷேப்பாக கூட போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை சாஸில் சொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உருளைக்கிழங்குல நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். ஸ்நாக்ஸ் ரெசிபி, வீட்டுக்கு குழம்பு ரெசிபி எல்லாமே நிறைய இருக்குது. ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.